இது தொடர்பாக இதுவரைக்கும் கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு நீதிமன்றத்தை அணுகவில்லை என்று பலரும் சொல்லுகின்றார்கள். அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நம்புறீங்க?
இல்ல இல்ல நீதிமன்றத்தை அணுகிறது என்ன கஜேந்திரகுமாருக்கு என்ன ஸ்ரீலங்கா நீதிமன்றமே அணுகிறது?
இல்ல இல்ல உலக உலகளாவிய ரீதியில அல்லது உலக
அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஆளால் அப்படி அப்படி போக முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு போறதுக்கு.
ஆனால் இப்ப ரோஹின் ரோஹினியா அந்த ரோஹினியாவிலிருந்து வந்தவர்கள்லாம் அதில் அமைப்புகளை ஊடாக தானே அப்ளை பண்ணியிருக்கிறார்கள்.
கஜேந்திர ஒரு தனிப்பட்ட ஒரு நபரால ஆஹ் அப்ப அதுக்கு ஒரு அமைப்பு தான் அணுக வேணும்.
எங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு கிடைக்காமலா இருக்கு. நம்ம உலகளாவிய ரீதியிலே புலம்பெயர் மக்களாகி நாங்கள் எவ்வளவு அமைப்புகளோடு
அமைப்பு அதை அதைத்தான் நான் இப்ப எத்தனையோ முறையா சொல்லிக் கொண்டிருக்கேன். சுமந்திரனை குற்றச்சாட்டி கொண்டிருக்கிறீர்கள், சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகல, இடப்படுகொலைக்கு சாட்சி இல்லைன்னு சொல்றாருன்னு.
ம்
அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் இதை நிரூபிக்கிறதுக்கு முயற்சிக்கணும்னு நான் காலங்காலமாக இதைத்தான் சொல்லிக் கொண்டு வாரேன். அப்ப இதே இதற்குரிய
இல்ல, அது ஏற்கனவே பலர் அவரிடம் இது போன்ற பலர் பேசியிருக்காங்க நீங்கள் சொன்னது போன்று. ஆனாலும் ஏதோ ஒரு காரணம் இருப்பதனால் தானே அவர்கள் இதை செய்யாமல் இருக்கின்றார்கள்.
இப்ப எங்கட அமைப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னா நாடு இருந்த தமிழ் அமைப்பு ஒன்று இருக்குது எங்களுக்கு.
ம் ஆ இல்ல, அதை விட வேறு வேறு நாடுகளின் அமைப்புகளோடு கூட நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களால் எத்தனையோ விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
எனவே
அவர்களை கூட அனுசரணையாளர்களாக எடுத்துக்கொள்ள முடியும் என்ன?
நான் சொல்றேன், நீங்கள் கேட்டீங்க அமைப்புகளை கேட்டீங்களா எங்கள் சார்பாக இப்ப தனிப்பட்ட கஜேந்திரகுமாரா போக முடியாது.
ம் ம்.